இன்றைக்கி விறகடுப்புலைங்க மண்பானையில் ஆட்டுக்குடல் கிரேவி செய்கிறேங்க. அரை கிலோ குடல் கறிங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போ கிரேவி செய்யும்போது சொல்கிறேங்க. இது முதல்ல இந்த குடலை ஒரு 5-6 தடவை கழுவிக்குங்க. அப்புறம் கடைசியாக ஒரு சுடு தண்ணி கொஞ்சம் வேக வேகன்னு வச்சு நல்லா கழுவிக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலக்கி விடுங்க. விறகடுப்பில் செய்கிறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. இருந்தாலும் கிராமத்து ஸ்டைலில் விறகடுப்பில் செஞ்சோம்னா டேஸ்ட்டு அருமையாக வருங்க. அரை மணி நேரம் ஆச்சுங்க. குடல் கறி நல்லா வெந்துருச்சுங்க. இந்த குடல் கறியெல்லாம் இதில் எடுத்து ஊற்றிட்டு நம்ம கிரேவி செய்யலாங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுருங்க. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், 2 தக்காளிங்க பொடியாக நறுக்கி போட்டுருங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, 1 ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூளுங்க. எல்லாம் ஒன்றா போட்டு கலக்குங்க. நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிங்க. ஒரு துளியோடு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசம் போகணும். நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுங்க. குடல் கறியை ஊற்றிடலாங்க. அப்படியே குடல் கறி வேகும்போது கொஞ்சமாக உப்பு போட்டோங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, போட்டுக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருந்ததுன்னா ரெடி ஆயிருங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்களா? சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க, நீங்களும் வந்து சாப்பிடலாம் வாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சுட்டு எப்படி டேஸ்ட் வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.